AstroVed Tamil channel ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். AstroVed Tamil channel மூலமாக சோழி பிரசன்னத்தின் மூலமாக தொடங்குகின்றேன். 12 ராசி 27 நட்சத்திரக்கான நற்பலனை எல்லாம் இறையர்களாலும் குருவர்களாலும் சொல்ல தொடங்குகின்றேன். நவ கிரகங்களுடைய நலனை பற்றியும் முன்னோர்களும் ரிஷிகளும் நமக்கு வடித்து தந்திருக்கின்றார்கள். சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. எத்தனையோ சாஸ்திரம் வந்தாலும் ஜோதிடமும் ஒரு சாஸ்திரம் தான். நமக்கு நம்பிக்கை இல்லை, நம்ம இல்லை, அதை பற்றிலாம் கவலை இல்லை. முட்டாள்கள், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் முட்டாள்களா மூடர்களா இல்லையே, நம்ம நலன் பொருட்டு தானே சொல்லி வருகிறோம். நான் எந்த நாடு போனாலும் அந்த நாட்டில் காலை 7:30 மணிக்கு ஜோதிடம் கேட்பது ஒரு நல்ல விஷயம்தான். யாருங்க இந்த காலத்தில் நம்மளை நல்ல வழி காட்டப் போகின்றார்கள்? தாயா, தந்தையா, உறவா? அந்த வகையில் பார்க்கும்பொழுது நம்முடைய வாழ்வுக்கு நலம் தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் ஜோதிடம். அதிலும் பிரசன்ன ஜோதிடம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகங்களுடைய பயிற்சி 2023 குரு பயிற்சியை பார்த்தோம், ராகு கேது பயிற்சியும், தருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியும் பார்த்தோம். ஆனால் சனி பயிற்சியுடைய முழுமையான தாக்கத்தையும் சனி பயிற்சியுடைய உண்மையான தன்மையும் நம்மளால் உணர முடியாத பொழுதுதான் பெரியவங்க வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்த்தீங்கன்னா அந்த 20ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5 மணிக்கு சனி பெயர்ச்சியை திருநள்ளாற்றில் கொண்டாடுகின்றார்கள். திருநள்ளாறு நமக்கெல்லாம் தெரியும், சனி பகவானின் அற்புதமான அருளாட்சி நடைபெறுகின்ற ஒரு இடம். அது மட்டுமா, நலன் அதான் 64 கலையும் கற்றுக்கிட்ட ஒரு மன்னன் அவன் அந்த சாபபாவ நிவர்த்தியிலிருந்து நிறைவு பெற்ற புண்ணியம் பெற்ற நற்கதி பெற்ற ஒரு புண்ணிய ஸ்தலம்தான் திருநள்ளாறு. அங்குதான் வாக்கிய பஞ்சாயிரம் சனி பெயர்ச்சி கொண்டாடப்படுகிறது. அங்கு மட்டுமல்ல, திருத்தணியிலிருந்து அகூர் போகிறோம். அதாவது சோழிங்கருக்கு இடையில அகூர் பஸ் ஸ்டாப்னு ஒரு இடம். இடது கை பக்கம் போனீங்கன்னா பாத சனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்திலும் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் சனி பெயர்ச்சி கொண்டாடப்படுகின்றது. மற்ற ஆலயத்துக்கும் இந்த ஆலயத்துக்கும் சிறப்பு என்னன்னா, நம்ம கையினாலே நல்லெண்ணெய் தீபம் கொண்டு அபிஷேகம் பண்ணலாம், தில தீபம் ஏற்று வழிபாடு பண்ணலாம், சனீஸ்வரன் பாதம் தொட்டு வணங்கலாம். காரணம், இடது கையில் வில்லம்பு, வலது கையில் சிவலிங்கம் தாங்கிய சிவபக்தன். அப்படி பார்க்கும் பொழுது 12 ராசி 27 நட்சத்திரத்தில் கும்பராசி. இந்த சனி பெயர்ச்சி 2.5 வருட காலம் பார்த்தீங்கன்னா கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகி திருக்கணித பிரகாரம் 17ஆம் தேதி பயிற்சியாகி திரும்ப வாக்கிய பஞ்சாங்கத்து மூலமாக பார்க்குறோம். காரணம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகரமும் கும்பமும் அவனுக்கு சொந்தம்தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது தன் பிள்ளை தவறு செய்தாலும் குட்டுகின்ற இயல்பு, ஆண்டவனையே அசைத்து பார்ப்பவன் அல்லவா. அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கும்பராசி, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியாக அமர்கின்றார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சனி பகவான் எவ்வாறு அமர்கின்றார் என்பதை விட இவ்வாறு அமரக்கூடாது என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவானுடைய கடுமையான பார்வை இல்லை. அந்த சொல்லுவாங்க இல்லையா, 3 7 10 என்று சனி பகவானுடைய கடுமையான பார்வை இல்லாத பொழுதும் அவர் ஜென்ம சனியாக அமர்வதனால உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்கள் பட்ட பாடு தெரியும். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று உடல் ரீதியாக மன ரீதியாக சொல்ல முடியாத துன்பங்களையும் துயரங்களையும் இழப்புகளையும் சந்தித்தார்கள். அந்த நிலை நமக்கு வந்துவிடக்கூடாது இல்லையா? அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதுங்க. கும்பராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்ம சனி காலத்தில் கூட வெற்றியை நாட்டியவர்கள், நல்ல திருமண யோகத்தை பெற்றவர்கள், அரசியலில் ஆன்மீகத்தில் புகழ் பெற்றவர்கள் அதிகம். அப்படி பார்க்கும்போது கவலையே படக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கர்மாவை செய்து கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் நாம் புலம்புவதாலோ அழுவதாலோ பயப்படுவதாலோ எந்த விதமான விளைவும் வந்துவிட போது, வருவது வரும். அதைத்தான் சொல்வார் சுவாமி சாந்தானந்தா, வருவது முற்றிலும் நன்மையே வரும் என நம்பி வாழ்வேன் சனீஸ்வரா என்று நம்பி வாழ்வோம், நம்பிக்கையோடு வாழ்வோம். அப்போது இந்த காலகட்டத்தில் உடம்புல கவனமாக இருக்கணும். உண்ணுகின்ற உணவு, நம்முடைய செயல்பாடு அத்தனையுமே உடல் ரீதியாக கவனமாக இருக்கணும். பெரியவங்க சொன்னாங்க, சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்று. உடம்பு இருந்தால் தான் அனுபவிக்க முடியும். ஏன்னா இந்த உயிரும் ஆத்மாவும் தங்குகின்ற இடம் இந்த உடம்பு. இந்த உடம்புக்கு கடுமையான பாதிப்புகளை தரும். எப்படி தரும்? மனசு. அந்த மனசு தவறான பாதை, தவறான தொடர்பு, தடமான சகவாசத்தெல்லாம் சமீபத்தில் நடைபெற்ற ராகுவின் மூலமாக தரும். ராகுனுடைய இயல்பு என்ன தெரியுங்களா? சர்ப்ப கிரகம் ஆசையை மூட்டுவான், அதீதமான ஆசையை மூட்டுவான். நல்ல மனைவியை கொடுப்பான், மனசு தப்பான பாதையை நோக்கி செய்யும். நல்ல பணத்தை காசை கொடுப்பான், அந்த காசை தவறான பாதையில் கொண்டு போய் செய்ய வைப்பான். தவறான மனிதர்களுடைய தொடர்பு விடுவா. அதன் காரணமாக பேர் கெட்டு, ஊர் கெட்டு, நாடு கெட்டு நலிந்தவர்கள் எத்தனையோ பேர். நமக்கு அப்படி வேண்டாங்க. வாழுகின்றது இந்த வாழ்க்கை ஒரு முறை, இதை அற்புதமாக வாழ வேண்டும். கலங்கவே செய்ய வேண்டாம், பயமே வேண்டாம். நிம்மதியான ஒரு வாழ்வு, நல்ல திருமண யோகம், நல்ல மழலை செல்வம், குடும்பத்தில் குழப்பமில்லாத ஒரு நிலை, குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் படிப்படியாக சுக்கிரனாகிய அசுரகுருவாகிய களத்திரகாரனாகிய மாறுபடும். திருமணம் ஆகவில்லையா, இந்த காலகட்டத்திலேயே நல்ல திருமண யோகம் கிடைக்கும். ஆனால் யோசிங்க, நிதானமாக அடி எடுத்து வைங்க. பார்க்கின்ற திருமணம் காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ கவனமாக பொறுமையாக இருப்பீர்களானால் இந்த காலகட்டம் வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை சொல்லணும். இந்த ஜென்ம சனி காலத்தில் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 74 வயது. இந்த காலகட்டத்தில் எத்தனை பேரை பார்த்துருப்பேங்க. பகைவன் நண்பன்ற மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ரஜினி சொல்லுவார், எதிரில் வர்றவனை நான் பார்த்துக்கிறேன், பின்னால் வர்றவனை நீ பார்த்துக்க அப்படின்பார். ஆக நண்பன் நல்லவன் போல் நாடகமாடி உங்கள் வாழ்வை அழிப்பதற்கு நட்பு ஒரு காரணமாக விடாது. குறிப்பாக ஆண் பெண் நட்புட்ட பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருப்பீர்களானால் தொழில் ரீதியாக, அரசியல், ஆன்மீகத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சனி பகவான் அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். சனி பகவான் ஏதோ ஒரு சனி பகவான் ஆலயத்திலும் சனிக்கிழமை தீபம் ஏற்றி வணங்குங்க. குறிப்பாக சொல்லப்போனால் பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று சனீஸ்வரனுக்கு தில தீபம் என்று சொல்லக்கூடிய 5 விளக்கை கொண்டு தில தீபம் ஏற்றி வழிபதோடு நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்வீர்களானால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசிக்கு ஜென்ம சனியினால எந்த பாதிப்பும் உங்களுக்கு வராது. யோககாரகனை ராகு அள்ளித்தர காத்திருக்கின்றார். தருவதை முழுமையாக பெறுவதற்கு சுக்கிரன் தயாராக இருக்கின்றார். 1க்கு 2 கிரகங்கள் துணையாக இருப்பதனால அற்புதமான வாழ்வு இந்த 2.5 வருட காலம். கொஞ்சம் கவனமாக இருங்க.